கேளுங்களா,
உங்க தப்பி துரியோதனா.
எட்நூத்தி எண்பத்தாறு வயது படைத்த தாத்தா பீஷ்மாச்சாரி வேண்டாடா துரியோதனா.
ஆமாம்
அவங்க யாரு சித்தப்பா பிள்ளைகள், நீங்க யாரு பெரியப்பா பிள்ளைகள், ஒருவருக்கு ஒருவர் இதை பிரியாமல் வாழ்ந்திருப்பதா நல்லது.
ஆமாம். ஓ ஆமாம்
வேண்டாடா உங்களுக்கு இந்த போராமை என்று சொன்னாரே, அப்பெல்லாம் நான் கேட்டா
ஆமாம். கேட்க கூடாதா? அழக்கூடாது. கர்ணன் நான் இருக்கும்போது அழக்கூடாது.
கேட்கலையே.
ம்.
இப்ப இப்படி எல்லாம் வந்துருச்சாண்டா அண்ணா. அந்த வஞ்சகனானே அவன் நந்த கோபால கிருஷ்ணன் அவன் நெஞ்சில் நிறைந்த பாடி அவன் செய்திடுவானே என்ன. அந்த வஞ்சகனானே அவன் நந்த கோபால கிருஷ்ணன் அவன் நெஞ்சில் நிறைந்த பாடி என்ன செய்வானே எனந்தோ.
எப்படி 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 எப்படி?
அந்த ஐவராஜாக்கள் பங்கிலேயே பக்கத்தில் இருக்கின்றான் அந்த யாதவ கண்ணனாகப்பட்டவன் அல்லது பகலில் இனப்பிரியாமல் துணையாக இருந்து அவன் நெஞ்சிலே என்ன நினைக்கிறானோ அந்த கண்டிப்பா செய்வானே.
ஓ டாய் டாய், சதி செய்ய வேண்டும் என்று இந்த மாயக்கண்ணனாகப்பட்டவன் கரத்திலே கங்கணம் கட்டிக்கொண்டு இந்த பாரத போரை முடிக்க வேண்டும்.
ஆமா, கண்டிப்பா.
பஞ்சவருக்கு சகாயனாக அவன் பக்கத்துல இருந்தா நாம் விட்டுருமா?
ஏ
நான் சும்மா குமா.
நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன்.
ஆமா ஆமா.
நடரா நடரா நடரா, நகரமடா நகரமடா.
ஏடா ஏடா எதிரி முரசு கோடி விளங்க அவன் அதமாக செய்திடுவார். என் அரவ கொடி அறுத்து எதிரி முரசு கோடி விளங்க அவன் அதமாக செய்திடுவார். கேளுகிறா கண்ணபூபதி,
துரியோதனா.
அந்த யாதவராய் விளங்கக்கூடிய திருட்டு கண்ணனாகப்பட்டவன் மாயவன் என்னுடைய அரவ கொடியை இறக்கிவிட்டு அந்த எதிரியாக விளங்கக்கூடிய முரசு கொடி பறக்கும்படி செய்வாரோ என்னவோ எனக்கு பயமாக்குதண்ணா.
ஆமாம் ஆமாம். ஓஹோ, கொஞ்சம் கொஞ்சமா இந்த அரவ கொடியெல்லாம் அறுத்து தள்ளிவிட்டு தர்மராஜனுடைய முரச கொடியை ஏற்றும்படியாக செய்து விடுவான் அந்த யாதவ
அடுத்து தள்ளிவிட்டு கண்டிப்பா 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 செய்வான். பாசம் போறான் மேல. அது வந்து கிடையாதக்கா, கொடி போராளி போட்டு விட்டு
போட்டோம்.
அந்த இரவு தனியாய் வந்து நம்ம இருவர் உயிரை வாங்க அவன் அதை செய்த மாட்டிடுவான். அந்த யாதவனோ அவர்கள் இரவு தனியா வந்து நம்ம இருவர் உயிரை வாங்க அவன் எண்ணங்கள் கொண்டிடுவார். அந்த யாதவனோ கேளுங்க அண்ணா கண்ண பூபதி, அந்த யாதவ கண்ணனாகப்பட்டவர் நம்ம இருவரும் உறங்கிக் கொண்டிருக்கிற போது தலை மேல கல்ல தூக்கி போடுறது கூட அஞ்ச மாட்டாய் அண்ணா.
ஆமா, அஞ்ச மாட்டார்கள். பயப்படாதே,
எல்லாம் படுத்துக்கிறாங்க.
காய்கனிகளை பசித்து காலத்தை கழித்து வந்து அந்த பஞ்ச பாண்டவருக்கு பஞ்ச அவருக்கு பயந்து நான் வந்துருவனா?
ஆமா
அது வீரன் என்று வந்து அர்ஜுனன் பாரு. அந்த அர்ஜுனனை இந்த அறுபது பாரு. இதை பார்த்தோன்னே பயப்படுறது, இதை பயப்படாதே.
ஆமா ஆமா, என்ன அந்த காக்காது அந்த புட்டு போடு, புத்துல போட்டு.
இந்த அரவபானத்தை விட்டு அவன் தலையை அறுக்காமல் விட மாட்டேன். நான் இருக்கும்போது ஏன்னா பயப்படுற நீ? நீ பயப்படாத போ, நீ பயப்படாதே.
ஏன்டா ஆல்ரெடி கேக்குறேன்னா எனக்கு சேலை வெகுவா இல்லையே. ஏனாது அண்ணா எனக்கு சேலை வெகுவா இல்லையே இல்லையே. சேலை வெகுவார் இல்லை, எனக்கு சேலை வெகுவார் இல்லை. சீர கைமாலை கொண்ட இந்த சிந்தனைக்கு என்ன செய்வேன்? என்ன இதே அண்ணா கேளோ.
ஏழுங்கள் அண்ணா சந்திரபூபதி.
தம்பி துரியோதனா.
பத்து எட்டு பதினெட்டு நாள் உத்தரகத்தில் பதினாறு பதினாறு நாட்கள் உத்தரகம் முடிந்திருக்கிறது.
ஆமாம்
வெடிந்தால் பதினேழாவது நாள் போர்களும்.
ஆமாம்.
அந்த போருக்கு என்னுடைய அடியிலே சேர வெல்வதற்கு ஒரே ஒரு ஆளு கூட யாருக்கு அடி தெரியலா.
தம்பி துரியோதனா, பயப்படாதே, நான் இருக்கேன். நான் இருக்கும்போது நான் இருக்கும்போது உனக்கு என்ன பயம்? நான் இருக்கும்போது என்ன பயம் உனக்கு?
ஐயா
ஆண்டவன் உதவியால் அமர்களை ஏகி எந்த ஆண்டவன் உதவியால் அமர்களை ஏகி எந்த பாண்டுவின் புதல்வனான பற்பலன் நீண்டதோர் பாடத்தான நிலை கலங்கிடவே செய்து மீண்டு நான் வருவேன் மன்னா விடை எனக்கு தாம்பூலத்தார் தம்பி சந்தோஷமாக நான் சமர்கலாக தம்பி தம்பி துரியோதனா, அழக்கூடாது.
என்ன அண்ணா?
நான் இருக்கும் போது நீ அழக்கூடாது.
ஓ
தம்பி துரியோதனா, தம்பி துரியோதனா, எனக்காக நீ என்ன எத்தனையோ செஞ்சிருக்கிற.
ஏனா
கடைசி மூச்சு
இருக்கட்டும், அதெல்லாம் உன்னை யாரு இப்ப கேட்டது?
கடைசி மூச்சு இருக்கிற வரையிலே உனக்காக உனக்காக குருட்சேத்திர பூமியிலே நான் சென்று நான் சென்று உனக்கு வெற்றியை தேடி தருகிறேன்.
ஓ
அதனால சந்தோஷமாக நீ தாமரை கொடு, தாமரை கூட போறேன்.
பார்த்தாடா
தாமாலமா தாமாலம்.
எங்க அண்ணன் வார்த்தை பார்த்தியா? உடம்புல உயிர் இருக்கிறவல்லோ
கர்ணனுக்கும் துரியோதனுக்குரிய இருக்க இருக்கக்கூடிய நட்பு உலகத்தில் வேற யாருக்குமே கிடையாது. கர்ணன் துரியோதனுடைய நட்பு, நட்புக்கு உதாரணம்னு சொன்னா கர்ணன் துரியோதனன் தான்.
ஆமாங்க. ஆ பாசத்துக்கு பாசத்துக்கு.
இந்த மாதிரி பாசத்துக்கு யாருன்னா
ஆமா ஆமா.
கொடுத்தாச்சு இல்லாம போட்டு இன்னைக்கு
போட்டோம் போட்டோம், இதுலேயே போச்சு, இது ஒன்று போட்டோம் சண்டைக்கு.
அதான் கேட்கறேன் எங்க அண்ணன்.
ஆ ஆ
போய் எடுத்து வா தாம்பலம். ஏய், தாம்பாளத்தை எடுத்துட்டு சொல்றா தாம்பலம்.
எனக்கு பிடிச்சிருக்க சாமி. என்னமா கேட்டார் இவரு? தாம்பூலம் கொடுக்க நூறு வெத்தலை இருந்துச்சு.
ம்
நம்ம தோட்டத்தில் நூறு வெத்தலை இருந்துச்சு.
ம்
ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று அறுத்துணும் அறுத்தணும் அறுத்தணும்னு கொடுத்து, டே முருகேசா உனக்கு வாந்தி பேதி வேற என்னடா உனக்கு ஆழமாக தான் தூக்கிட்டு போய் வைக்கிறான் முன்னா.
ஏ சத்தம்.
டேய் அந்த இடத்துல கொடுத்து கொடுத்து இது ஒன்னே தான் மீந்துக்குது கடைசி.
ம் ம் தோட்டத்திலேயே
போய் தோட்டத்துல கடைசி வெத்தலுக்குது. இது ஒன்று தான் தடுத்து வந்துருக்கிறேன் நான்.
பட்டம். சரி, அது ஏதோ ஒரு கல் ஒன்று வச்சிருக்குது.
சரி, இதா பணம் போனதுக்கு நிறைய பணம் பச்சுன்னு. நம்ம வீட்டு போன எதுன்னு நம்மளுக்கே கண் தெரியாது. இது தலைமாட்டில் நட்டு வச்சேனாக்கா நான் போனதை நம்ம நம்ம போன இதுன்னு கண்டுபிடிச்சிக்கலாம்.
ம் நாட்டாங்கல்.
நாட்டாங்கல் இந்த
சரி, இது எதுக்கு?
ஏன்னா நம்ம ஜாதி ஜாமெல்லாம் வருவாங்க.
ஆ
ஆள் இருந்துட்டு பணத்தை தூக்கிட்டு போய் சுடகாட்டில் போட்டு நடுக்காட்டை கண்டு வருவாங்க.
ம் ம்
எல்லாம் புண்பட்ட மனசை போய் விட்டு ஆட்டணும்.
ம்
அதனால எல்லாருக்கும் வரவங்க ஒரு பீடி கொடுத்தா பிடிச்சிட்டு போய் வைக்கட்டும்.
இதெல்லாம் கொடுத்து அனுப்பணுமா?
நம்ம செலவானதே பீடி தான் நமக்கு செலவாயிக்கிறது. நம்ம கவலை பண்ணலாமா? ஏய் அதெல்லாம் அங்கேயே.
ஆ?
ஆ எங்க
ஐயா தாம்பரம் தந்தியர் ஐயா சந்தோஷமாக. தாம்பரம் தந்தியர் ஐயா சந்தோஷமாக. தாம்பரம் தந்தியர் ஐயா சந்தோஷமாக. சந்தோஷமாக சந்தோஷமாக தாம்பரம் தந்தியர் ஐயா சந்தோஷமாக. தாம்பரம் கேட்டி தாம்பரம் கேட்டி வாரியா வாரியா போ போ.
கொடு கொடுறா, போறேன் கொடு போறேன். ஏ தம்பி வாடாங்க.
ஓய் இற வர நான் போடுறேன் போட போ. அப்ப நீ எனக்கே பேருங்க.
பையனடா பசங்களே, டேய்
தாம்பூலம் கொடுத்துருக்குறேன், போறியா போன்றான்.
ஆமா ஆமா,
இது நாள் வரையிலும் ஒருத்தனை கூட அவன் போய்வான்னு சொல்லலை.
சொல்லல சொல்லல.
போய்வான்னு ஒருத்தனையும் போனவன் போனவனே தான்.
ஆமா ஆஹா ஆமா
போன்னு சொல்கிறான், போனவனெல்லாம் போனவனே தான். ஒரே ஒரு அது அரைவத்தில் தான் கொடுத்துக்கிறோம்.
ஆமா ஆ ஆமா இது வந்து ஆ சரி ஆ ஓய் ஆ
துண்டு பீடி இதில் நம்பருக்கெல்லாம் இது. சரி சரி போனால் போட்டோம். ஆனால் சொல்லிட்டாங்க வாங்க வர்றா. போனா என்ன நடக்குமோ தான் நடக்கும்.
ஆஹா
நெருப்புன்னா வாய் சுற்றாது.
ஆமா.
வாயில நெருப்புன்னு சொல்லிட்டா வாய் சுற்றுமா?
ஆஹா, சுடாது. கிடையாது.
சுடாது.
ஆமா.
வருவது வந்தா வழியில் தங்காது.
தங்காது. ஆ சரி.
இருந்தாலும் ரதம் தயார் பண்ண குருட்சேத்திரம். இந்த பதினேழாவது சண்டைக்கு போனது ஏனால் என் மனைவி என் மனைவி யாரு?
ஆஹா ஆ சரி.
பொன்னுருவி.
பொன்னுருவி.
பொன்னுருவி அந்த என்னுடைய என்னை பிரிந்து பதினோரு ஆண்டு காலமாக தாய் வீட்டில் இருக்கிறார் என் மனைவி பொன்னுருவி.
ஆஹா சரி. ஆஹா சரி.
அதனால இன்றைய தினம் நான் இடத்தில் கைத்தாம்பலம் பெற்று போகணும்.
ஆ
அதனால சீக்கிரம் நான் அழைத்ததாக அவள் இடத்தில் ஒரு தோழி, சுந்தர தோழி ஒருத்தர் இருக்கிறார்.
ஆஹா ஆ ஆஹா அப்படியே ஆகட்டும்.
அவளை அழைத்து பொன்னுருவி அழைத்து கொண்டு வாப்போம்.